வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 12th political சயின்ஸில் நச்சுன்னு 40 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய யூனிட் பார்த்தீங்கன்னா unit 3 ஆட்சித்துறை அப்படின்ற இந்த யூனிட்லேருந்து தான் நச்சு 40 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ நம்மளுடைய சேனலில் 12th history நச்சு 40 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நான் போட்டாச்சு. பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பிளேலிஸ்ட் லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன் பாருங்கள், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நேற்று வரை பார்த்தோம் அப்படின்னா பொலிட்டிக்கல் சயின்ஸில் வந்து 2 யூனிட் வரைக்கும் முடிச்சிருக்கிறோம் 12th. சரிங்களா? இன்றைக்கி வந்து 3வது யூனிட், இதுவும் ஒரு பிக் யூனிட் அப்படின்றதுனால 2 பார்ட்டாக தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு வீடியோ, நாளைக்கு ஒரு வீடியோ. அதாவது இன்றைக்கி 40 கொஸ்டின், நாளைக்கு 40 கொஸ்டின் பார்க்க போகிறோம். சரி வாங்க, இதில் இருக்கக்கூடிய முதல் கொஸ்டின் பார்க்கலாம். முதல் கொஸ்டின் பாருங்கள். தேசிய அரசின் அனைத்து அரசமைப்பு துறைகளின் தலைவராக டேஸ் விளங்குகிறார் அப்படின்னா இந்திய குடியரசுத் தலைவர் விளங்குகிறார். தேசிய அரசின் அனைத்து அரசமைப்பு துறைகளின் தலைவராக இந்திய குடியரசுத் தலைவர் விளங்குகிறார். நேற்று நான் சொன்னேன், அதாவது அரசாங்கத்தின் தலைவர் பிரதமர், அரசின் தலைவர் குடியரசுத் தலைவர். கரெக்டாக வருது பாருங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் இரண்டாவது கொஸ்டின், நேரடியான செயலளவிலான நிர்வாகம் டேஸ் தலைமையில் அமைச்சர் குழுவிடம்தான் உள்ளது அப்படின்றாங்க. பிரதமர் தலைமையிலான அமைச்சர்கள் குழுவிடம்தான் உள்ளது. சரிங்களா? நேரடியான அல்லது செயல் அளவிலான நிர்வாகம் டேஸ் தலைமையிலான அமைச்சர்கள் குழுவிடம்தான் உள்ளது அப்படின்னா பிரதமர், சரிங்களா, தலைமையிலான அமைச்சருடைய குழுவிடம்தான் உள்ளது. நெக்ஸ்ட் மூன்றாவது, இந்தியாவில் உண்மையான அதிகாரம் யாரிடம் உள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா பிரதமர் கிட்டே இருக்குது. சரிங்களா? இந்தியாவின் உண்மையான அதிகாரம் பிரதமரிடம் உள்ளது. நான்காவது கொஸ்டின், இந்திய தேசியத்தின் தலைவராக டேஸ் இருக்கிறார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். இந்திய தேசத்தின் தலைவராக யார் இருக்குது அப்படின்னா குடியரசுத் தலைவர். இந்தியாவில் முதல் குடிமகன் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். இந்தியாவின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். ஆறாவது கொஸ்டின் பாருங்க, தேசிய ஒற்றுமை, ஒருமைப்பாடு மற்றும் நிலைத்தன்மை சின்னமாக திகழ்பவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். தேசிய ஒற்றுமை, ஒருமைப்பாடு மற்றும் நிலைத்தன்மை சின்னமாக திகழ்பவர் வந்து குடியரசுத் தலைவர். நெக்ஸ்ட் ஏழாவது பாருங்க, இந்திய குடியரசுத் தலைவருக்கான தகுதிகள் பற்றிய பிரிவு உறுப்பு 58. சரிங்களா? இந்திய குடியரசுத் தலைவருக்கான தகுதி, அதாவது 35 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும், இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். இது மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா தகுதி, அதுமாதிரி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு வந்து 58. குடியரசுத் தலைவருக்கான குறைந்தபட்ச வயது வரும்போது 35. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க, குடியரசுத் தலைவர் பதவி பற்றி சட்டப்பிரிவு மற்றும் குறைந்தபட்சம் டேஸ் தேர்வுக்குழு வாக்காளர்கள் முன்மொழிய மற்றும் வழிமொழிய வேண்டும் அப்படின்றாங்க. அதாவது குடியரசுத் தலைவர் பதவி பற்றிய சட்டப்பிரிவு வந்து உறுப்பு 52. சரிங்களா? அவங்களுடைய தகுதி சொல்றதுனாவோ 58 தான். பட் ஆனால் குடியரசுத் தலைவர் பற்றிய பதவி பற்றிய சட்டப்பிரிவு வந்து 52 தான். ஸோ 50, அதாவது தேர்வுக்குழு வாக்காளர்கள் முன்மொழிய வேண்டும் மற்றும் வழிமொழிய வேண்டும் அப்படின்றாங்க. 50 தேர்வுக்குழு வாக்காளர்கள் முன்மொழிய வேண்டும் மற்றும் வழிமொழிய வேண்டும். இதே 10வது புக்கில் பார்த்தோம் அப்படின்னா 10 பேர் முன்மொழியணும், 10 பேர் வழிமொழியணும் அப்படின்னு இருக்குது. பட் ஆனால் 12வது புக்கில் 50 அப்படின்னு கொடுத்து வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் 10வது கொஸ்டின் பாருங்க. இந்திய குடியரசுத் தலைவரின் நிர்வாக அதிகாரம் பற்றிய சட்டப்பிரிவு 53. இந்திய குடியரசுத் தலைவரின் நிர்வாகம் பற்றிய சட்டப்பிரிவு 53. குடியரசுத் தலைவருடைய தகுதி பற்றி சொல்கிறது 58. சரிங்களா? அதுக்கடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ பதவி பற்றி சொல்கிறது 52, அவங்களுடைய நிர்வாகம் பற்றி சொல்கிறது 53. குடியரசுத் தலைவர் தேர்தல் பற்றிய உறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா 54. சரிங்களா? அவங்களுடைய தேர்தல் பற்றிய உறுப்பு 54. குடியரசுத் தலைவர் தேர்தல் நடத்தப்படும் முறைக்கான சட்டப்பிரிவு வந்து சட்டப்பிரிவு 55. சரிங்களா? ஒரு குடியரசுத் தலைவர் தேர்தல்னா அது எப்படி நடத்தணும், அதனுடைய சட்ட முறைகள்லாம் பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு வந்து ஸோ தேர்தல் முறைகளை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு 55. 13வது, குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார் அப்படின்னா இந்திய தலைமை நீதிபதி இல்லைன்னா உச்ச நீதிமன்ற மூத்த நீதிபதி. சரிங்களா? குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார் அப்படின்னு கேட்டோம்னா இந்தியாவின் தலைமை நீதிபதி அல்லது உச்ச நீதிமன்றத்தின் மூத்த நீதிபதி. 14வது கொஸ்டின் பாருங்க. குடியரசுத் தலைவரின் அதிகாரப்பூர்வ இல்லத்தின் பெயர் வந்து ராஷ்டிரபதி பவன். சரிங்களா? குடியரசுத் தலைவரின் அதிகாரப்பூர்வ இல்லத்தின் பெயர் ராஷ்டிரபதி பவன். அதாவது ஒன்று வந்து எங்கே இருக்குது? சிம்லால் ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து ஹைதராபாத்தில் இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட் 15வது பாருங்க. குடியரசுத் தலைவரின் பதவி காலம் பற்றிய உறுப்பு 56. சரிங்களா? அவங்களுடைய பதவி காலம் பற்றி 5, அதாவது ஒரு குடியரசுத் தலைவர்னா 5 ஆண்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு வந்து 56. குடியரசுத் தலைவர் மறு நியமனம் செய்யப்படுதல் விதி வந்து 57. எவ்வளோ லைனாக வருது பாருங்க. சரிங்களா? குடியரசுத் தலைவனுடைய மறு நியமனம் செய்யப்படும் விதி வந்து 57. 58 நான் சொன்ன அவங்களுடைய தகுதி பற்றி சொல்றது. குடியரசுத் தலைவர் பதவியேற்பு உறுதிமொழிக்கான விதி வந்து 60. சரிங்களா? பதவியேற்பு உறுதிமொழிக்கான விதி வந்து 60. குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் பற்றிய சட்டப்பிரிவு 61. சரிங்களா? குடியரசுத் தலைவருடைய பதவி நீக்கம் பற்றிய சட்டப்பிரிவு 61. 19வது கொஸ்டின் பாருங்க. குடியரசுத் தலைவர் பதவி காலியாகும் போது எத்தனை மாதத்திற்குள் புதிய குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னா 6 மாதத்திற்குள். சரிங்களா? குடியரசுத் தலைவர் பதவி காலியாகும் போது எத்தனை மாதத்திற்குள் புதிய குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்க வேண்டும்னா 6 மாதத்திற்குள். 20வது, மக்களவை கலைக்கும் அதிகாரம் யாருக்கு உண்டு அப்படின்னா குடியரசுத் தலைவர் இருக்குது. மக்களவை அதாவது லோக்சபாவை கலைக்கக்கூடிய அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு உள்ளது. 21வது பாருங்க. குடியரசுத் தலைவர் பதவி காலியிடமாகும் போது தேர்தல் நடத்தப்பட வேண்டிய கால அவகாசம் பற்றிய உறுப்பு வந்து 62. முன்னா சொன்னாங்க, குடியரசுத் தலைவர் வந்து ஒரு குடியரசுத் தலைவர் பதவி காலியாகும் போது எத்தனை மாதத்திற்குள் புதிய குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா 6 மாதம். சரிங்களா? அது மாதிரி வந்து அந்த அவசர காலத்தில் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு தான் வந்து 62. சரிங்களா? நெக்ஸ்ட் 22வது கொஸ்டின் பாருங்கள். குடியரசுத் தலைவர் மரண தண்டனை மற்றும் பிற தண்டனைகளை மன்னிக்கும் அதிகாரம் பற்றிய சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு 72. சரிங்களா? சட்டப்பிரிவு 72னா சொல்லுது மரண தண்டனை மற்றும் பிற தண்டனைகள் வந்து ஸோ மன்னிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு வந்து 72. அதாவது இந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் வந்து பார்த்தோம்னா ஸோ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து 5 பேர் போயிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ குடியரசுத் தலைவர் நினைச்சா அவங்கள வந்து அதாவது தூக்கு தண்டனை இருந்து இப்போ என்ன இருக்குது, ஆயுள் கைதியாக மாறி இருக்கிறாங்க. அவங்கள நினச்சா வீட்டுக்கு அனுப்பலாம். யார்? குடியரசுத் தலைவர் நினச்சா அனுப்ப முடியும். சரிங்களா? இந்நேரம் ஒரு கணிப்பு, ஜெயலலிதா காண்டி இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்கள கட்டாயம் வெளியே கொண்டு வந்துட்டுருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து ஜெயலலிதாவுக்கும் வந்து ஒரு ஆளுமை திறமை இருந்தது அப்படின்றத நம்ம சொல்லணும். அவங்க இருக்கும்போது நம்மளை யாருக்குமே அவங்களுடைய பவர் தெரியாமல் போயிடுச்சு. அவங்க இறந்துட்டு பிறகு தான் ஓ ஒரு ஆள் இது மாதிரி இருந்தாங்களோ, இது இல்லாத போயிட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா வீரப்பன் இருக்கிற வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஸோ கேரளா கர்நாடகாவில் வந்து இந்த காவிரி பிரச்சனைலாம் வரவே வராது. சரிங்களா? மற்ற மாநிலங்களெல்லாம் நம்மளை பார்த்து பயப்படும். ஆனால் வீரப்பன் போனாங்க, அதுக்கப்புறம் வந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி இங்கே பிரபாகரன் இருக்கிற வரைக்கும் அங்கே இலங்கையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈழத்தமிழருக்கு சப்போர்ட்டாக இருந்தது. சரிங்களா? அவர் இறந்த பிறகு அங்கே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப தொல்லை. இவங்க எல்லாரையும் விட மிஞ்சுற மாதிரி ஒரு மனிதன் இருந்தார் நம்ம இந்தியாவில், நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்த திரு அப்துல் கலாம். சரிங்களா? அவர் இறகுற வரைக்கும் உலக நாடே நம்மளை பார்த்து பயந்தது. சரிங்களா? அவர் இறகுற வரைக்கும் சீனா, பாகிஸ்தான் இவங்கெல்லாம் நம்ம கிட்ட வரத்துக்கு கொஞ்சம் யோசித்து யோசித்து வருவாங்க. சரிங்களா? ஸோ இன்றைக்கி சீனா வந்து இந்த அளவுக்கு பவர் காட்டுனா அதுக்கு ஒரு பெரிய ஒரு ஆள் இல்லை அப்படின்னா நம்ம அப்துல் கலாம் இல்லாதது வந்து ஒரு பெரிய ஒரு காலி இடமா இருக்குது நம்ம இந்தியாவுக்கு. சரிங்களா? சரி, ஓகே, இங்கே வருவோம். எங்கே விட்டேன்னு தெரியலையா? ஓகே, சட்டப்பிரிவு 72 தானே, அதாவது மரண தண்டனை வந்தான். ஓகே, நெக்ஸ்ட் 23வது பாருங்கள். இந்திய குடியரசுத் தலைவர் நெருக்கடி கால அதிகாரங்கள் பற்றி குறிப்பிடுகின்ற அரசியலமைப்பு பகுதி எது அப்படின்னா பகுதி 18. சரிங்களா? இது ஒரு 10, இது ஒரு 5, இது ஒரு 3, 18. ஓகேங்களா? இந்திய குடியரசுத் தலைவர் நெருக்கடி கால அதிகாரங்கள் பற்றி குறிப்பிடுகின்ற அரசமைப்பு பகுதி எது அப்படின்னா பகுதி 18. 24வது பாருங்க. துணை குடியரசுத் தலைவர் பதவி பற்றிய சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு 63. சரிங்களா? துணை குடியரசுத் தலைவர் பதவி பற்றிய சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு 63. 25வது, நமது நாட்டின் இரண்டாவது மிக உயர்ந்த பதவி எது அப்படின்னா குடியரசு துணைத் தலைவர். நமது நாட்டின் இரண்டாவது மிக உயர்ந்த பதவி எது அப்படின்னு கேட்டோம்னா குடியரசு துணைத் தலைவர். 26வது, ராஜ்யசபையின் பதவி வழி தலைவர் துணை குடியரசுத் தலைவர் என்னும் சட்டப்பிரிவு எது அப்படின்னா சட்டப்பிரிவு 64 தான் சொல்லுது. என்னன்னு சொல்லுது? ராஜ்யசபாயினுடைய பதவி வழி தலைவர் வந்து துணை குடியரசுத் தலைவர்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு 64. குடியரசுத் தலைவருடைய பதவி நீக்கம் 61. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வருவான். 27வது பாருங்க. இதெல்லாம் புக்கில் இல்லை, ஒரு சிலதெல்லாம் வந்து நான் தொகுத்து கொடுத்துருக்கிறேன், யூஸ் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட், குடியரசுத் தலைவர் இல்லாத போது அவர் பொறுப்பு துணை குடியரசுத் தலைவர் கவனிப்பார் என்னும் சட்டப்பிரிவு 65. சரிங்களா? குடியரசுத் தலைவர் இல்லை, அது மாதிரி டைமில் வந்து துணை குடியரசுத் தலைவர் அவங்களுடைய பொறுப்பு பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு வந்து 65. 28வது பாருங்க. துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் பற்றிய விதி 66. துணை குடியரசுத் தலைவருடைய தேர்தல் பற்றிய விதி 66. துணை குடியரசுத் தலைவரின் பதவி காலம் பற்றிய விதி 67. துணை குடியரசுத் தலைவருடைய பதவி காலம் பற்றிய விதி வந்து 67. துணை குடியரசுத் தலைவரின் பதவி பிரமாணம் பற்றிய விதி வந்து 69. சரிங்களா? துணை குடியரசுத் தலைவரின் பதவி பிரமாணம் பற்றிய விதி வந்து 69. நெக்ஸ்ட், துணை குடியரசுத் தலைவரின் பதவி நீக்கம் பற்றிய சட்டப்பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 67ல் பி. சரிங்களா? பதவி காலம், பதவி நீக்கம். சரிங்களா? பதவி நீக்கம் வந்து 67ல் பி. சரிங்களா? 32வது பாருங்க. பிரதமர் கேபினட் அமைப்பின் அடிப்படை தூணாக உள்ளார் என்று குறிப்பிடுபவர் யார் அப்படின்னா மார்லே பிரபு. சரிங்களா? பிரதமர் வந்து கேபினட் அமைப்பின் அடிப்படை தூணாக உள்ளார் என்று குறிப்பிடுபவர் யார் அப்படின்னா மார்லே பிரபு. 33வது பாருங்க. குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனையும் அறிவுரையும் வழங்க பிரதமர் தலைமையிலான அமைச்சரவை இருக்கும் என்னும் விதி வந்து விதி 74 தான் சொல்லுது. என்னன்னு சொல்லுது? குடியரசுத் தலைவருக்கு வந்து ஆலோசனை கொடுக்கறதுக்கும் அறிவுரை வழங்குறதுக்கும் ஒரு பிரதமர் ஒருத்தர் தேவை. சரிங்களா? பிரதமர் தலைமையிலான அமைச்சரவை இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு வந்து விதி 74. 34வது பாருங்க. பிரதமர் மற்றும் மத்திய அமைச்சர்கள் குடியரசுத் தலைவர் நியமிப்பார் என்னும் சட்டப்பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு 75. சரிங்களா? அதாவது பிரதமர் யார் யாரெல்லாம் வந்து கை நீட்டுறாரோ அவங்களெல்லாம் அமைச்சர். சரிங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேரையும் நியமனம் பண்ணலாம். யார் நியமனம் பண்ணுறது? குடியரசுத் தலைவர் தான் நியமனம் பண்ணுவாங்க. சரிங்களா? அது மாதிரி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு 75 தான் சொல்லுது. நெக்ஸ்ட் பாருங்க, கொஸ்டின் நம்பர் 35. பிரதமரின் முதன்மையானதும் முக்கியமானதும் பொறுப்பு எது அப்படின்னா அவரது அமைச்சரவையின் உறுப்பினர்கள் பட்டியலை தயார் செய்யறது. சரிங்களா? உறுப்பினருடைய பட்டியலை தயார் செய்யறது தான் பிரதமருடைய முக்கியமானதும் முதன்மையானமான பொறுப்பு. சரிங்களா? 36வது பாருங்க. அமைச்சரவையின் தலைவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க.
பிரதமர். சரிங்களா? அமைச்சரவையின் தலைவர் பிரதமர். அதுவே சட்டமன்றத்தில் அமைச்சரவையின் தலைவர்னா சிஎம். சரிங்களா? முதலமைச்சர்னு வருவாங்க. நெக்ஸ்ட் 37வது பாருங்க. அமைச்சர்களுக்கும் குடியரசுத் தலைவருக்கும் இடையில் தொடர்பு பாலமாக இருப்பவர் யார் அப்படின்னா பிரதமர். அமைச்சர்களுக்கும் குடியரசுத் தலைவருக்கும் இடையில் தொடர்பு பாலமாக இருப்பவர் பிரதமர். அமைச்சர்களுக்கும் ஆளுநருக்கும் இடையில் தொடர்பு பாலமாக இருப்பவர் யார் அப்படின்னா முதலமைச்சர். சரிங்களா? நெக்ஸ்ட் 38வது பாருங்க. பிரதமரின் பொறுப்புகளை நிறைவேற்றும் பொருட்டு பிரதமருக்கு உதவியாக டேஸ் உள்ளது அப்படின்னா பிரதமர் அலுவலகம், PMO, prime minister office அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பிரதமரின் பொறுப்புகளை நிறைவேற்றும் பொருட்டு பிரதமருக்கு உதவியாக உள்ளது எது அப்படின்னா பிரதமர் அலுவலகம். 39வது பாருங்க. மத்திய அரசு நிர்வாகம் குறித்து குடியரசுத் தலைவருக்கு பிரதமர் அறிக்கை அளிப்பார் என்னும் சட்டப்பிரிவு 78. சரிங்களா? மத்திய அரசு நிர்வாகம் குறித்து குடியரசுத் தலைவருக்கு வந்து பிரதமர் வந்து அறிக்கை அளிப்பார் என்னும் சட்டப்பிரிவு 78. 40வது பாருங்க. நாடாளுமன்றத்திற்கும் அமைச்சரவைக்கும் இடையில் பாலமாக இருப்பவர் யார் அப்படின்னா பிரதமர். சரிங்களா? மேலே கொஸ்டின் என்ன பார்த்தோம்? அமைச்சருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் இடையே பாலமாக இருப்பவர். நெக்ஸ்ட் நாடாளுமன்றத்திற்கும் அமைச்சர்களுக்கும் இடையில் பாலமாக இருப்பவரும் பிரதமர் தான். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உண்டான நச்சுன்னு 40 கொஸ்டின் அண்ட் ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய லோக்கல் தமிழ் TNPSC shortcut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஒரு கிளிக் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. நாளைக்கு கட்டாயம் செகண்ட் பார்ட்டு பார்ப்போம். சரிங்களா? நன்றி.